Hi friends, welcome to samayal with vlog. இன்றைக்கி ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங்லேருந்தே எடுத்துகிட்ருக்கேன். வழக்கம் போல் லஞ்சும் டின்னரும் கவர் பண்ணியிருக்கேன் இந்த vlogல. ஸ்டார்டிங்கே வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சிம்பிளான ஒரு கோலம் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கனால உளுந்து வடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஊற வச்சுட்டேன். எல்லா சமையலுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டேன். பருப்பையும் வேக போட்டு வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் cooking வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் வீட்டில் இருந்துச்சு, பட் மாங்காய் இல்லை. ஸோ எப்போவும் வெஜிடபிள்ஸ் வண்டி ஒன்று வரும் வீட்டுக்கிட்ட. அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மாங்காவும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் கொஞ்சம் வாங்கி cooking ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி நான் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா வெசல்ஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துட்டேன்னா ஃபஸ்ட்டு வந்து ரசத்துக்கு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல் அப்படின்னு ஒரே கடாயில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்குவேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கிட்டேருந்து எங்கள் அத்தம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி பொரியலுக்கு வந்து வாழைப்பூ. எனக்கு வாழைப்பூ அவ்வளோவா க்ளீன் பண்ண வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி மார்க்கெட்லலாம் ஈவினிங் டைம் போனீங்கன்னா உரிச்சே எங்கள் ஊரில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லா மார்க்கெட்லேயும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது கூட இந்த மாதிரி உரிச்சே ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மொட்டு இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து சாப்பிட்டா அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா லேடிஸ்க்கு ஸ்டொமக்கில் வயிறு இந்த கர்ப்பப்பை எல்லாமே வீக்காக இருந்துச்சுன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காகும், வயிற்றில் இருக்கிற அசடெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மிக்சிலேயே தான் உளுந்து வடைக்கு நான் மாவு அரைச்சிருக்கேன். ஸோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான shorts வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே ரிலாக்ஸ்டாக கடகடன்னு என்னோடய cooking ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். சொன்ன மாதிரி சாம்பார்லாம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து பொரியல். வாழைப்பூ பொரியல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு எதுவும் போடலை, சோம்புத்தூள், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வெந்ததும் நீங்கள் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான வாழைப்பூ பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் லஞ்சுக்கு வந்து எனக்கு மட்டும் ஒரே ஒரு வடை எடுத்து சாம்பார் சூடாக இருக்கும்போதே சாம்பார் வடை மாதிரி நான் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரும்போது கிளைமேட் வந்து இந்த மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே ஒரு சின்ன கிளிப்பிங்காக எடுத்திருக்கேன். என்றைக்குமே ஒரு இயற்கைக்கு இருக்கிற ஒரு அழகே தனி தான். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டின்னர் ஒர்க்குக்கு வந்துட்டேன். இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதிலேருந்து கொஞ்சமாக இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு வந்து எடுத்துகிட்டு திருப்பி வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிவிடுவேன்.
எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இட்லி தான். ஏன்னா இட்லியை மட்டும் ஊற்றி நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது அவங்கவுங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அதனால் வந்து இட்லி அப்படி இருக்கிற அன்றைக்கி என்றைக்குமே வேலை வந்து ரொம்ப கம்மி தான். அதுவும் இல்லாமல் நான் வந்து மார்னிங்கே வந்து சாம்பார் வைக்கும்போதே கொஞ்சம் டின்னருக்கும் சேர்த்தே தான் சாம்பார் வச்சேன். ஸோ இட்லிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு கொஞ்சமாக மட்டும் சட்னி. எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஐட்டத்தோடு மட்டும் சாப்பிடவே மாட்டாங்க. சட்னி இருந்தாலும் மிளகாய் பொடி, அப்படி இல்லைன்னா சாம்பார் இருந்தால் அது கூட ஒரு சின்னதாக ஒரு துவையல் அந்த மாதிரி வைக்கணும். ஸோ ஆரம்பத்துலேருந்தே அதே மாதிரி பழகுனதுனால தான் நான் டின்னருக்கு வந்து மோஸ்ட்லி 2 சட்னி இருக்க மாதிரி பார்த்துக்குவேன். பட் அது வந்து மோஸ்ட்லி ரிப்பீட்டட் இல்லாமல் ஏதோ வாரத்தில் ஒரு 5 சட்னி 6 சட்னி அப்படின்னு கவர் பண்ணிடுவேன். இன்றைக்கி இந்த வெங்காய சட்னி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தம்மாவோட ரெசிபி தான். ஸோ வெறும் வெங்காயம், ஜீரகம், காஞ்ச மிளகா, புளி, அவ்வளோதான். எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி நீங்கள் வந்து தாளித்து கொட்டி எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான வெங்காய சட்னி தயார். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கேயாவது வெளியிலெல்லாம் போகிறதுக்கு கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நான் வந்து பொதுவாக எனக்கு ஃப்ரீ டைமிங் கிடைக்கும்போது நான் இந்த மாதிரி கடுகை வந்து தாளித்து தனியாக எடுத்து வச்சுக்குவேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்காக இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சியாக சட்னி எல்லாம் அரைக்கும்போது அப்பப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி அந்த கடாய் சுட்டு கேஸ் எல்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களோட டிப்ஸ் தான். நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ கடுகு வந்து இந்த மாதிரி பல்காக நீங்கள் வந்து தாளித்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நீங்கள் சட்னிக்கு இன்ஸ்டண்ட்டாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணோடனே இட்லி ஊற்ற ஆரம்பித்தாச்சு. ஒரு 6:45 கிட்ட இட்லி ஊற்றி வச்சிட்டோம்னா 7, 7:15க்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ அதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த மாதிரி துணி இட்லி தான் இப்போவும் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அதனால் அது மாதிரி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இட்லி நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருந்தது. டின்னர் ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்கும். மறுநாள் என்னென்ன பண்ணணும், துணி மடிக்க வேண்டியது, அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ண வேண்டியது, நிறைய ஒர்க் எல்லாமே இருக்கும். ஸோ ஈவினிங் தான் உட்காடுறோம் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஸோ ஈவினிங்கில் இன்னும் நிறைய ஹெக்டேக்காக போகும். நான் வந்து என்னோடய டின்னரை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அதோடு விட்டுட்டேன். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமும் இட்லி, அப்புறம் சாம்பார், சட்னி, இதோடு நான் வந்து என்னோடய டின்னரை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கிச்சனில் ஒன்றும் பெருசாக ஒர்க் வந்து நான் வச்சுக்க மாட்டேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தைய மறுநாளைக்கு தேவையான சீரியல்ஸ் ஏதாவது ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் வெந்தயம் ஊற வைக்கணும், அந்த மாதிரி என்னோடய ஹெல்த்துக்காக சில பொடிகள்லாம் நான் ஊற வைப்பேன். அந்த மாதிரியெல்லாம் ஊற வைக்கிறது இருந்தால் அது எல்லாமே ஊற வச்சுட்டு போய் படுக்க வேண்டியதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.